நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். இன்றைய சிந்தனை: பிடிக்கும் வரைதான் பொக்கிஷம், வெறுத்தால் வெறும் குப்பைதான். பொருட்களுக்கு மட்டுமல்ல, மனிதர்களுக்கும் இதே நிறைதான். வாழ்க்கையில் எதுவும் சொல்லிவிட்டு வருவதில்லை. ஆனால் வந்த எதுவும் ஒரு பாடம் கற்றுத்தராமல் போவதில்லை. தேவைக்காக பழகும் நட்பு காலம் முடிந்ததும் காற்றில் பறந்துவிடும். கோவை மாவட்டம் காரமடை பேரூராட்சி இலுப்பம்பாளையம் மற்றும் லிங்காபுரத்தில் தொடர் மழையினால் வீடு இடிந்து விழுந்ததில் பாதிக்கப்பட்ட வயதான முதியவர்களுக்கும், மதுக்கரை தாலுகாவில் வீடு இடிந்து விழுந்ததில் பாதிக்கப்பட்ட வயதான முதியவர்களுக்கும் ஆறுதல் கூறி அமைச்சர் முத்துசாமி நிதியுதவி வழங்கினார். கோவை மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாநகராட்சி ஆணையர், மருத்துவர்கள், காவல்துறை அதிகாரிகள், மாவட்ட திமுக செயலாளர், நிர்வாகிகள் உடனிருந்தனர். தங்க நகை கடன் குறித்த ரிசர்வ் வங்கியின் புதிய விதிகள் நுகர்வோருக்கு நன்மை தருபவையே என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். தங்க நகைகளை அடகு வைப்பதற்காக ரிசர்வ் வங்கியின் விதிகளால் மக்கள் பாதிக்கப்படுவர் என கருத்து தெரிவிக்கப்படுகின்றன. ஆனால் புதிய விதிகள் தங்க தொழிலில் நடக்கும் மோசடிகளை தடுக்க உதவும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். நிர்வாகம் சார்ந்த 9 விதிகளில் ஏற்கனவே நடைமுறையில் உள்ள 5 விதிகள் தற்போது முறைப்படுத்தப்படுகின்றன என அறிவிப்பு. திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அவசர வாகன ஓட்டுநர் தினத்தை முன்னிட்டு கேக் வெட்டி கொண்டாடினர். இதில் டீன் சுகந்தி ராஜகுமாரி திண்டுக்கல் மாவட்டத்தில் சிறப்பாக பணிபுரிந்து வரும் 108 ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் நந்தகுமாரை இந்த ஆண்டிற்கான சிறந்த ஓட்டுநராக தேர்வு செய்து பாராட்டி சான்றிதழ் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கண்காணிப்பாளர் வீரமணி, துணை கண்காணிப்பாளர் சுரேஷ் பாபு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.